உதகை அருகே உள்ள ஆனைக்கட்டி பழங்குடியின கிராமத்திற்கு செல்லும் சாலைக்கு புலி ஒன்று திடீரென வந்ததால் பழங்குடியின மக்கள் அச்சமடைந்தனர். புலியின் நடமாட்டத்தை சிலர் படம் பிடித்து வெளியிட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவசாமியிடம் கேட்கலாம். சிவசாமி, என்ன நடந்தது? புலி எப்படி வந்தது? விவரங்கள் என்ன?
அதாவது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உதகை அருகே உள்ள சீகூர் வனப்பகுதியில் தான் இந்த மூன்று பழங்குடியின கிராமங்கள் இருக்கின்றன. சிறியூர், ஆனைகட்டி, சொக்கநல்லி ஆகிய மூன்று பழங்குடியின கிராமங்கள் அந்த சீகூர் வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள நிலையில் அடர்ந்த வனப்பகுதிக்குள் இருப்பதனால் அடிக்கடி இந்த காட்டு யானைகள், கரடி போன்ற வனவிலங்குகள் அந்த பகுதிக்கு வருவது வழக்கம். இந்த நிலையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் அந்த கிராமங்களில் வசித்து வரும் நிலையில் அந்த மக்கள் தினந்தோறும் தங்கள் சொந்த வேலைக்காகவும் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்காகவும் அருகில் இருக்கக்கூடிய மசினகுடி மற்றும் உதகை ஆகிய பகுதிகளுக்கு தான் வந்து செல்ல வேண்டும். அவ்வாறு செல்வதற்காக அவர்கள் அந்த வாழைத்தோட்டம் வழியாக இருக்கக்கூடிய ஒரு சாலையை தான் பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த சாலையின் இருபுறமும் வனப்பகுதி இருப்பதனால் காட்டு யானைகளை அடிக்கடி பார்த்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் சமீப காலங்களாகவே சில புலிகள் அந்த சாலைக்கு வருவதை வாடிக்கையாக கொண்டிருக்கின்றன. நேற்று இரவும் அதே போலதான் அந்த சில பழங்குடியின இளைஞர்கள் அங்கு ஆனைகட்டியிலிருந்து மசினகுடிக்கு வந்துவிட்டு பின்னர் வாகனத்தில் நள்ளிரவில் திரும்பிக் கொண்டிருந்த போதுதான் அந்த புலி திடீரென சாலைக்கு வந்திருக்கிறது. அந்த புலியை கண்டவுடன் வாகன ஓட்டி வாகனத்தை நிறுத்திய நிலையில் அந்த புலி மெதுவாக சாலையின் கடந்து மறுபுறத்துக்கு செல்கிறது. அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். புலி நடமாட்டம் என்பது அதாவது முதுமலை புலிகள் காப்பகத்தில் அதிகமாக அதிகரித்துக் கொண்டே வரும் நிலையில் அவற்றின் வெளியே வரக்கூடிய எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. பகல் நேரங்களிலும் அதாவது வனப்பகுதிக்குள் சென்று பதுங்கிவிடும் இந்த புலிகள் இரவு நேரத்தில் சர்வசாதாரணமாக சாலை மற்றும் கிராம பகுதிக்கு வர தொடங்கி இருப்பதனால் அந்த பகுதி அச்சமடைந்திருக்கிறார்கள். இதனிடையே புலி நடமாட்டம் குறித்து சீகூர் வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருவது மட்டுமின்றி அதனை கண்காணிப்பதற்கான நடவடிக்கையும் தற்போது எடுத்திருக்கிறார்கள். மேலும் இருசக்கர வாகனங்களில் அந்த வழியாக செல்லவும் வனத்துறையினர் முடிந்த அளவு பகல் நேரங்களில் பயணத்தை மேற்கொள்ளுமாறும் இரவில் பயணத்தை தவிர்க்குமாறும் தற்போது வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். நள்ளிரவில் அந்த ஆனைகட்டி பழங்குடியின கிராமத்தின் அருகே புலி நடந்து வந்த காட்சி தற்போது வெளியாகியுள்ள நிலையில் அப்பகுதியில் இருக்க மக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள்.
சிவசாமி, விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.